தருமி character, அதான் அந்த புலவன் பாட்டு பாடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஐயர் கேரக்டர். ஸோ வந்து அந்த மாதிரி பாட்டு பாடணும். ஆனால் சொக்கா சொக்கான்னு சொல்லிட்டு அந்த நாகேஷ் சார் ஸ்டைலில் பண்ணணும் போது சுத்தமாக ஐடியாவே இல்லை சுபிக்ஷாக்கு. ஸோ அவங்க வந்து கேட்குறாங்க விக்ரம் கிட்ட இல்லை மற்றவங்க கிட்ட எப்படி, ஏன்னா விக்ரம்லாம் வந்து நான் தான் சொல்லிட்டேன், விக்ரம் ஆட்டிடியூட், அவன் வந்து குரூப் பெர்ஃபார்மன்ஸில் வரும்போது அவன் ஹைலைட் ஆகணுன்றதுக்காக எல்லாரையும் சேர்த்துப்பான். ஆனால் இவனை விட வேற யாராவது எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதை அப்படியே அமுக்க தான் பார்ப்பான். அதை எக்ஸாக்டாக வந்து விக்ரம் பண்ணுவான் அப்படின்னும் போது இதை தான் பிரஜன் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் அந்த கிங்டம் டாஸ்க்லாம். வினோத்தை வந்து தேவைப்படும் போது திவாகருக்கு எதிராக யூஸ் பண்றதுக்கு வினோத் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆனா ஒரு சில இடத்துல அவர் ஸ்கோர் பண்ணுவாரோ வினோத் அப்படின்னும் போது அடக்கி வைக்கிறாருன்னும் போது, ஸோ அதுதான் எக்ஸாக்டா விக்ரமோடத அந்த ரியல் கேரக்டர். அவனோட ரியல் கேரக்டரே கூட அதுவாக தான் இருக்கலாம். அவனை சுத்தி 4 பேர் அவனுக்கு ஆமான் சாமி போட்டா அவங்களுக்கான எஃபோர்ட்டை கொடுக்குற மாதிரி இருந்தா நீ கொஞ்சம் வச்சுக்கோ, இப்போ ஒரு 4 பிஸ்கெட் வந்துச்சுன்னா நீ கொஞ்சம் வச்சுக்கோ நீ கொஞ்சம் வச்சுக்கோன்னு சொல்றதுக்கு பின்னாடி அந்த அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இவனுக்கு மொத்தமாக ஒன்று வரும் அப்படின்னா அதை வந்து எக்ஸாக்டாக எடுத்துக்கிற கேரக்டர் தான் ரியலாகவே அவனோடது அந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவன் அப்படிதான் ப்ரொஜெக்டாக ஆகுறான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாப் மாயாவிஸ் குரூப் குரூப்பாக சேரும்போது எல்லாருக்குமான ஸ்பேஸ் கொடுக்குறான் கொடுக்குறான்னு எல்லாரும் ஏமாந்தாலுமே அந்த மாப் மாயாவிஸ்ல நான் சொல்லும்போது எல்லாமே மேல் மாடி காலியாக இருந்தது தான் அது உள்ள இருந்துச்சு. கெமி, கமருதீன் அப்படின்னு சொல்ற இடத்துல ஸோ எனக்கும் இதில் ஸ்கோர் பண்ணணும், நானும் ஒரு இடத்துக்கான ஒரு ஸ்கோரிங்க்கு நானும் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு யாருமே வாய்ஸ் அவுட் பண்ணாதவங்கள தான் அவன் சூஸ் பண்ணுவான். இல்லை அப்படி வாய்ஸ் அவுட் பண்ணாதவங்க கிட்ட தான் இவன் பாட்சா பழிக்கும் அப்படின்னும் போது அதுக்குள்ள பாருலாம் வரமாட்டாங்க, சாண்ட்ராலாம் வரமாட்டாங்க, அவங்களுக்கான விஷயங்களுக்கு அவங்க ஸ்டாண்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ராஜதந்திரம் கணிக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் அவங்களுக்கு கேமோட புரிதல் இல்லை. இல்லைன்னா பார்வை பழி வாங்கணுன்றதுக்காக விக்ரம் கூட இருக்காங்களே தவிர உன்னை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி உனக்கு தெரியுன்ற மாதிரி தான் விக்ரமும் கனியும் மீன் பண்ணிருக்காங்க. இதை கனி அப்பப்போ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கன்னிங் கேம் ஆடுறாங்கன்றது விக்ரம் வந்து டைரக்டாகவும் இன்டெரக்டாகவும் கலாய்ச்சிட்டே தான் இருக்கா அப்படின்றது தெரியுதுன்னும் போது இந்த இடத்துல எம்ஆர் ராதா கேரக்டர்ல விக்ரம் வராரு. அப்போ சுபிக்ஷா வந்து இந்த ஐயர் கேரக்டர், ஐ மீன் அந்த சொக்கா சொக்கான்ற கேரக்டர்னா எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு ஐடியா கேட்டால் சுத்தமாக விக்ரம் சொல்லவே மாட்டான். நீ வந்து நாகேஷ் சார் படம்லாம் பார்த்ததே இல்லையா, ஒரு கிளிப்பிங்ஸ் கூட அவர் பார்த்தது இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல திவ்யாவோ கனியோ கூட வந்து நாகேஷ் சார் வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருப்பார் அந்த அந்த கேரக்டர்ல. அதுக்கப்புறம் இப்படி நடப்பாரு அப்படி நடப்பாருன்னு ஒன்று மட்டும் சொல்றான் பேருக்கு. அந்த ஒரு மாதிரி அவர் மாதிரி கடகடன்னு ஓடுவார் இல்லைங்களா ஸ்பீடாக அவரோட அந்த பாடி லாங்குவேஜ் அது மட்டும் இதை வச்சு ஏதோ நீ டெவலப் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. எனக்கும் எனக்கு ஒன்றும் தெரியல, நீ என்ன பண்றியோ பண்ணிக்கோ அப்படின்னு. ஆனால் சுபிக்ஷா இன்னொன்று என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது சுபிக்ஷாக்கான ஸ்பேஸை விக்ரம் இப்பெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா சுபிக்ஷா தன்னை விட ஜாஸ்தி வளர்ந்துருவாங்களோ, தன்னை விட வந்து பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஜெலஸ் வந்துருச்சு. அது பொசசிவ்னு நான் சொல்ல மாட்டேன், ஜெலஸ் அப்படி பொசசிவ்ங்கிறது நம்மளுக்கு பிடிச்சவங்களும் மற்றவங்க வந்து அது வந்து ஏதோ ஒரு இடத்துல அதுதான் பொசிட்டிவ். ஆனால் ஜெலஸுங்கிறது நம்மளை விட இவங்க ஜாஸ்தி வளர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற இடத்துல அதை அமுக்கணும்னு பார்த்தா அது ஜெலஸ் அப்படின்னும் போது அது ஆப்வியஸா விக்ரம் கிட்ட இருக்கு. பாரு மேல அவனுக்கு அதுதான் இருக்கு, என்னை விட இவ வளர்ந்துடுறா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் வெப் சீரிஸ் பண்ண, அது எஃப்ஜேக்கும்.